மோமோ புட்டு.
எனக்காக நீர் எடுக்க போயிருக்கா. ஆமா தானே?
கட்டு நீ.
கழுத்துல வைக்கிறீங்களா? சரி இரு இரு இரு, வெயிட் வெயிட். எனக்கு மட்டும் அவ வச்சுட்டானா அதிசயம். ஏன்னா அம்மா தான் திட்டிகிட்டே இருக்கேன். ஆமா தானே? எப்படி எப்படி வாய்க்கு கொண்டு போற பாருங்க. வீடியோ எடு, வீடியோ எடு. அங்க பாரு எவ்வளோ ஆக்டிங் பாருங்க. அசாம வாய்க்கு கொண்டு போயிட்டு நீர் சாப்பிடுவாங்களா? நீர் சாப்பிடுவாங்களா? இன்னும் முறைக்கிற? அப்பா கிட்டே சொல்லிட்டா?
அவ சொல்லிட்டு பாரு.
நான் சொல்றேன் அப்பா கிட்ட.
அந்த பண்ண பாரு.
என்ன பண்ணுவ?
அந்த பண்ண பாரு.
என்ன பண்ணுவ?
மாமா.
நான் கூப்பிடுறேன். மோமோ வா வா. இவதான். புச் வருது வருது.
மாமா. மாமா புட்டு போடு, அம்மா புட்டு போடு.
அம்மா புடிச்சிட்டு போட்டுமா? சரி அப்பு நீ நானும் போலாம் வா. அப்பு நீ மட்டும் தனியா இரு. இருக்கிறியா?
பாப்பா கூட்டி போடு. பாப்பா மோம் கூட்டி போடு.
மோமோ நம்ம துரத்திடலாம். சரி செல்லம், ஓகே பாய்.
பாய்.